யார் என்ன சொன்னாலும் அதை பொறுத்துக்கிட்டு அமைதியாகவும் குடும்பம் உடஞ்சிடக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மீனாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டு மீனா கிட்ட இந்த பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சா நல்லபடியா பாத்துக்குவா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக விஜயா மனசு திருந்தி எல்லா பொறுப்பையும் மீனா கிட்ட ஒப்படைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா மீனா நாற்பது லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறா அப்படின்ற மாதிரி முத்து சொன்னதை கேட்டு விஜயா இந்த ரோஹிணியை விட மீனா ரொம்ப தான் சம்பாதிக்கிறா, இருந்தாலும் இந்த ரோகிணி பத்து பைசா கண்ணுல காட்ட மாட்டா. மீனா நம்ம வான் சொன்னா வருவா, போன் சொன்னா போவா, அதனால மீனா பக்கமே இனிமே சாஞ்சிட வேண்டிதான், ரோகிணி பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதேன்ட்டு இங்க கோகிலா மேடம் வர்றாங்க. உடனே இங்க விஜயா இருந்துகிட்டு தன்னை தான் பார்க்க வர்றாங்க அப்படின்னு வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லும் போது இங்க மீனா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. மீனா வா உள்ள இருக்கா, மீனா மாமா உன்னை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மீனாவும் வெளியே வந்து பார்த்தா கோகிலா மேடம். அப்ப உடனேன்ட்டு சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல பர்னிச்சர் ஆர்டர்லாம், அந்த ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு என்ன மேடம் சொல்றீங்க? ஆமாம்மா அந்த ஆர்டர்லாம் வேண்டாம், அதை விட பெஸ்டான ஒரு கம்பெனியை பார்த்து அதுவும் கம்மி பட்ஜெட்ல கொடுக்கறதா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ரோஹிணி இங்க வாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணியை கூப்பிட்டு பேச விட்டா அந்த மேடம் சொல்லிடுறாங்க, இந்த பர்னிச்சர்லாம் எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு சொன்னதும் ரோஹிணிக்கு ரொம்பவே கதி கலங்கி போயிடுது. என்னடா நாற்பது லட்சம் ரூபாய்க்கு நம்ம அட்வான்ஸ் இது பண்ணி வச்சிருந்தா இவங்க எதுவுமே வேண்டாம்னு சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி. அப்பதான் இங்க அந்த மேடமும் வந்ததும் போயிடுறாங்க. அப்ப விஜய் உடனே விஜயா இருந்துகிட்டு ரோஹிணி நில்லு, என்னமோ நீயா இந்த ஆர்டரை புடிச்சேன்ற சொல்ல இப்ப மீனா கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன என் கிட்ட இருக்கிற கெட்ட பேரை போக்கி நல்ல பேர் எடுத்துடலான்னு பாத்தியா அப்படின்னு சொன்னதும் அத்தை அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, இவங்களுக்கு நான் அடிக்கடி மேக்கப் போட போவேன், அதனால எனக்கு இவங்களை தெரியும் தே அப்படிங்கிறாங்க. என்ன என்கிட்டயே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ச்சே, நான் உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா இதுக்கு மேலையும் உன்னை எனக்கு பார்க்கவே அருவருப்பா இருக்கு, வெளியே போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் மீனா இருந்துகிட்டு அத்தை ஏன் தே இப்படி பண்றீங்க, பாவம் தானே அவங்களேன்னு, அவங்களும் இந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே அப்படின்னு சொல்லும் போது உடனே அண்ணாமலை வராரு. ஏமா மீனா, உன்ன மாதிரி இந்த குடும்ப பொறுப்பை யாரால எடுத்து நடத்த முடியும்? யாரு என்ன சொன்னாலும் பொறுமையா போறது, இந்த குடும்பம் உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொன்னையும் கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்க உன்ன மாதிரி மருமக இனிமே தேடினாலும் கிடைக்கவே மாட்டா. அப்படி இருக்கும்போது உன்னை போய் கெட்டவங்கன்னு உங்க அத்தை சொல்லிடுவாளா என்ன? இப்ப அவ என்னமோ நாற்பது லட்சம் ரூபாய்க்கு பர்னிச்சர் வாங்குறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது ஒண்ணும் இல்லாம போச்சு. இப்போ உன்னை பாரு, இருநூறு வீடு டெய்லியும் பூ கொடுத்து வருஷத்துக்கு கோடி கணக்கா சம்பாதிக்க போற, அதுவும் இல்லாம எக்கச்சக்க சம்பாத்தியம் நீ சம்பாதிக்க போற. இந்த குடும்பத்தை கட்டி ஆள்ற ஒரே தைரியம் உங்க அத்தைக்கு அப்புறம் உனக்கு தாமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயா இருந்துகிட்டு என்னங்க என்னமோ ரொம்ப தான் அவளை புகழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் நீயே யோசிச்சு பாரு விஜயா, யோசிச்சு பார்த்து நம்ம இருக்கும் போதேன்ட்டு இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிடணும். அதை விட்டுட்டு நம்ம போனதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப உடனேன்ட்டு விஜயா ரூம்குள்ள போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து மீனா இது நாள் வரைக்கும் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீனா உங்க வீட்டுல பணம் காசு தான் இல்லையே தவிர அவங்க எவ்வளோ அரவணைப்பா அன்பா யாரையும் ஏமாத்தாம ஒரு பொய் கூட சொல்லாம நேர்மையா இருக்கிறது விஜயாவுக்கு பிடிச்சிருக்கு. அதனால அண்ணாமலையும் விஜயாவும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்காக முத்து, ரவி, ஸ்ருதி, ரோஹிணி, மனோஜ் அப்படின்னு வீட்டுல இருக்க எல்லாத்தையும் வர சொல்றாங்க. வர சொல்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கடா, இப்ப குடும்பத்துல ஒரு முக்கியமான முடிவெடுக்க போறோம். யாருக்கு சம்மதம்னாலும் சரி சம்மதம் இல்லைனாலும் எங்களோட முடிவு இதுதான் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அம்மா என்னம்மா எந்த முடிவு எடுக்கிற அப்படின்னாலும் என்ன கூப்பிட்டு வச்சுதானே எடுப்பீங்க, இன்னைக்கு என்னமோ என்கிட்ட முடிவை எடுத்துக்கிட்டு வந்து சொல்றீங்க அப்படின்னதும் ரவி உடனே, டேய் கொஞ்சம் வாயை மூடுறா, நீ தான் பெரிய ஜா ரொம்ப திமிரான ஆள் ஆயிடுச்சு, அதுவும் இல்லாம நீங்க மேலும் மேலும் வளர்றீங்க, அதான் அம்மா உங்ககிட்ட எதுக்கு வம்புன்னு சொல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னதும், நீ வேற கம்மன்றுடா, அவனுக்கு வந்த நாற்பது லட்சம் ரூபாய் ஆர்டரும் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ஆர்டர் எடுத்ததே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயா நேரா மீனா பக்கம் போய், மீனா நான் ஒன்னு சொல்லுவேன், கோச்சுக்க கூடாது, இந்த வீட்டுல இது நாள் வரைக்கும் சரியான வேலைய ஒரு மருமகளா வந்ததுல இருந்து உன்னோட வேலையை நீ கரெக்டா பாத்துக்கிட்டு இருக்க, அதனால இந்த வீட்டுக்கு நீ தாமா ஓனரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னத்த சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒன்னும் இல்லம்மா, உன்கிட்ட இந்த குடும்ப பொறுப்பு மொத்தத்தையும் ஒப்படைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த குடும்பம், இந்த வீட்டோட சாவி, இந்த வீட்டோட கல்லாப்பெட்டி அப்படின்னு எல்லாத்தையும் உன்கிட்ட ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை என்னத்த சொல்றீங்க, இவ்வளோ பெரிய பொறுப்பை எதுக்குத்த என்கிட்ட கொடுக்குறீங்க? மூத்த மருமக ரோஹிணி இருக்காங்க, அதுவும் இல்லாம மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப படிச்சவங்க, அவங்க கிட்ட போய் கொடுத்தா பரவாயில்ல, என்கிட்ட எதுக்குத்த கொடுக்குறீங்க அப்படின்னதும், ஏமா யாரு படிச்சிருக்காங்க படிக்கலன்றது முக்கியம் கிடையாது, ரோஹிணி கிட்ட கொடுத்து இருக்கிற வீட்டையும் வித்து தின்னுட்டு போகவா? மனோஜ் அதுக்கு மேல இந்த வீட்டை வித்துட்டு இன்னொரு வீடு வாங்கினாலும் வாங்கி அதையும் ஏமாந்துட்டு நம்மளை நடுத்தெருவுல விட்டுருவான். அதுக்காகத்தான் சொல்றேன், நீங்க பொண்ணு மேலையோ பொருள் மேலையோ இடத்து மேலையோ ஆசைப்படாதவங்க, அதனால இந்த குடும்பத்தோட மொத்த பொறுப்பும் உன்கிட்டையும் முத்துக்கிட்டையும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நீங்க ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், ஆனா என்னால எப்படி இவ்வளோ பெரிய குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும், ஏமா உன்னால முடியாது, இந்த குடும்பத்துக்காக உழைச்சு ஓடா தேயிற, உன்னால முடியாதது கண்டிப்பா உன்னால முடியும்னு நினை, கண்டிப்பா உன்னால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை இருந்தாலும் நானும் முத்துவும் ஒரு கொஞ்ச நேரம் பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லவா அப்படின்னு அதுமேன்ட்டு அங்க மனோஜ் இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா எங்களை வேணும்னே அவமானப்படுத்துறீங்களா, இது இப்படிலாம் பண்ணீங்கன்னா நாங்க தனியா வீடு பிடிச்சு போயிருவோமா, இதுக்கு மேலையும் அவ முத்துவுக்கு கீழே என்ன இருக்க சொன்னா நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அண்ணாமலை சொல்றாங்க. அப்ப முதல்ல கிளம்பி போடா, முத்துவுக்கு கீழே நீ இருக்கணும் அப்படின்னா உனக்கு அசிங்கமா இருந்தா போயிடு, நீயும் தான் அப்படியே கோடி கணக்கா சம்பாதிக்கிற மாதிரி பீலா விட்டுக்கிட்டு அலையிற, பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை, நீ எல்லாம் வெறும் வெட்டி பந்தா பண்ணிக்கிட்டு அலையிறியா, வாயை மூடிக்கிட்டு போயிரு, இல்லைன்னா உனக்கு தான் அசிங்கமா போயிடும் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அப்ப நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு ரொம்ப தெளிவா தெரியுது, இதுக்கு மேலையும் உங்ககிட்ட நான் வந்து எதுவும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோவிச்சுக்கிட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க நம்ம மனோஜும் ரோஹிணியும். ரோஹிணிக்கு வயித்த எரியுது. மொத்த முழு பொறுப்பையும் பெரிய மருமக என்ன மதிக்காம அவளை போய் மதிச்சு அவகிட்ட இந்த இதை கொடுத்துருக்காங்க, இந்த பொறுப்பை எப்படியாச்சும் தட்டி பறிக்கணும் அப்படின்னு ரோஹிணி நினைக்கிறாங்க. ஆனா இங்க விஜயா முழு சம்மதத்தோடையும் எல்லாத்தோடையும் உங்க மீனா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. மீனாவும் அரை மனசோட அதை வாங்கினாலும் முத்துக்கிட்ட போய் புலம்புறாங்க. ஏங்க உண்மையா இந்த குடும்பத்தை நான் எடுத்து நடத்திடுவேனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, எதுவும் இங்க பாரு பூ கட்டுறவ வந்து இந்த குடும்பத்தை எடுத்து நடத்தினா குடும்பம் எப்படி ஜம்முன்னு இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும், இங்க பாரு பூ கட்டுறவ வந்து எடுத்து நடத்தினா குடும்பமே கடனா கிடக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அப்படியே நெஞ்சே படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரி விடுமா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, மற்ற விஷயமெல்லாம் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, சொல்றதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. ம் எல்லாமே புரியுது, இருந்தாலும் நீங்க சொல்றது எனக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை ஒவ்வொன்னையும் மீனா இருக்கிற பயத்தை எல்லாத்தையுமேன்ட்டு முத்து சொல்றாரு. பயத்தை முதல்ல தூக்கி எறி, உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ இன்னும் பெரிய பெரிய ஆளாவ அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் சரியாதாங்க இருக்கு, ஆனா எனக்கு தான் என்ன பண்றது அப்படின்னு எதுவுமே புரியல. சரி நம்மளால முடியும்னு மற்றவங்க சொல்லும்போது நம்மளே அது முடியாதுன்னு நினைச்சா எப்படிங்க, அதான் எல்லாமே ஒரு நாள் சரியாயிடும்னு நானும் மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா இங்க ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒன்னா ரெண்டா பல விஷயம் இருக்கு, இந்த பல விஷயத்துல எது ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்ற மாதிரி தெரியாம மனசு உடைஞ்சு போய் இருக்காங்க. இவ்வளவுக்கும் காரணம் யாரு, யார் என்ன சொன்னாலும் நம்ம காதுலயே வாங்கிக்க கூடாது. அப்படி வாங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை பெரிய முட்டாள் மாதிரி நடத்திடுவாங்க, அந்த அளவுக்கு நம்ம இடம் விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்க மனோஜ் கிட்ட, மனோஜ் மீனா கிட்ட இருக்கிற அந்த சாவி என் கைக்கு வரணும், அது உன்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறியோ அதை பண்ணிரு, அந்த சாவி என் கைக்கு வரணும் சரியா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன உனக்கு என்ன புத்தி எதுவும் பேதலிச்சு போச்சா, அவ கையில இருக்கிற சாவி உன்கிட்ட எப்படி வரும், எங்க அம்மாவை நைஸ் பண்ணி அவ உங்களோட சுத்தி வளைச்சிருன்னு சொன்னா அதையெல்லாம் செய்ய உனக்கு திறமை கிடையாது, இதுக்காக என்ன நீ சொல்லிக்கிட்டு இருக்க, வாயை மூடு, என்னைய கண்டதை இதை செய் அதை செய்ன்னு என்கிட்ட சொல்ற வேலையை விட்டுரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன மனோஜ் என்னை என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் அப்படிலாம் இருக்க மாட்டேன், என் மனசை நோகடிக்காம இரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, நான் நோகடிக்கிறேனா, உன் மனசை நான் நோகடிக்கிறேனா, என்ன நீ உனக்கு திறமை இல்லைன்னா திறமை இல்லைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு என்னால அதை செய்ய முடியாதுன்னு தயவு செஞ்சு சொல்லாத, எனக்கு மனசு ரொம்ப நொந்து நூலாகி போயிட்டு இருக்கு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, ஒன்னா ரெண்டா பல விஷயம் மனசு அப்படியே வெந்து நொந்து போய் கிடக்குது. ஒரு பெரிய மகளா மருமகளா அவங்க எனக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்காம இருக்காங்க, அது உனக்கு பெருசா தெரியல. உன்னை கடங்காரன் அப்படின்னு கேவலப்படுத்துறாங்க, அதுவும் உனக்கு பெருசா தெரியல. இவ்வளவும் இருந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நீ போய் பேசணும், உறவு கொண்டாடணும்னு நினைக்கிற பாரு. இதுக்கு மேலையும் அவங்க கிட்ட உறவு கொண்டாடக்கூடாது, அவங்கள பத்தி நம்ம பேசவும் கூடாது. இதுதான் கடைசி. இதுக்கு மேல அவங்க யாரோ நம்ம யாரோ அப்படிதான் இருக்கணுமே தவிர நீ சொன்னாலும் சரி செத்தாலும் இந்த மீனா கிட்டையும் முத்துக்கிட்டையும் பேச மாட்டேன். அவங்க எல்லாருமேன்ட்டு ஒரு முடிவு எடுத்து தான் நம்மளை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா மனோஜ்? உனக்கு எது சொன்னாலும் புரியாது. மரம் மண்டை. உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை தான் வீணா போய்கிட்டு இருக்குது. இதுல அவங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதை தட்டாம கேட்பாராம் இவரு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உங்க அம்மா நீ சொல்றத கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்றத தெளிவா சொல்லு. இதுக்கு மேலையும் மனசு கஷ்டப்படுத்திக்கிட்டு என்னை நீ வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீ டார்ச்சர் பண்றா அப்படி இருந்தா நீ சொல்லிடு இப்ப ஏன்ட்டு, நான் இப்பயே கிளம்பி கூட போயிடுறேன். எனக்கு மனசை நோகடிக்காத, இது மட்டும்தான் எனக்கு மெயினேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தாலும் மனசு கவலைப்படாமல் இரு. மனசு நொந்து நூலாயிர போயிடுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாத. இதுக்கு மேலே உன்கிட்ட நான் எதுவும் சொல்ல விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சமாக நஞ்சமாக பல விஷயம் பல பேர் பல மாதிரி பேசுவாங்க மனோஜ் அப்படின்னு சொல்லி மனோஜ் தலையை உருட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே கோவப்பட்ட மனோஜ், நீ கொஞ்சம் கம்மன் இருக்கியா, என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆமாம், நீ அப்படியே எல்லாத்தையுமே சரியாக செய்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்ப. எங்கள் அம்மா அந்த குடும்ப பொறுப்பை ஒப்படைச்சா ஒப்படைச்சிட்டு போகட்டும், நம்ம தான் ஷோரூம் வச்சுருக்கோம்ல, ஷோரூம்லேருந்து நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாதிச்சுட்டு நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச வாழ்க்கையை பார்த்துட்டு போக வேண்டிதான். அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக போக சொல்கிறியா? மற்றவங்க வேணும்னா அமைதியாக போவாங்க, ஆனால் என்னாலலாம் அமைதியாக போக முடியாது. ஏன்னா எனக்கு என் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையை விட மற்ற வாழ்க்கை யாரையுமே நான் பார்க்க மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம ஷோரூமில் நல்லபடியாக நம்ம சம்பாதிச்சு நாலு பேர் வாய் மேலே விரல் வைக்கிற அளவுக்கு என்னால் வாழ்ந்து காட்ட முடியும் அப்படின்னு நான் வைராக்கியத்தோடு வாழ்கிறேன். என் கூட நீ இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தேனா தயவு செஞ்சு என் கூட இரு. அதை விட்டுட்டு என்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நீ நினச்சனா உன்னோட விருப்பம். நான் எது பண்ணாலும் உன்னை கேட்காம பண்ண மாட்டேன், உன்னை நினைக்காம இருக்கவும் மாட்டேன். நீயும் அதே மாதிரி பொண்டாட்டி சொல்கிறத கேட்டு ஒழுங்காக நடந்துக்க பாரு. இல்லைனா உன் வந்து நெகட்டிவாக எதுவும் நடந்துட போகுது. என்னோட வைராக்கியத்தை உடைச்சிடாத மனோஜ். என்னைக்கா இருந்தாலும் பொண்டாட்டி சொல் கேட்டவன் மட்டும்தான் முன்னாடி வந்ததா சரித்திரம். பொண்டாட்டி பேச்சு கேட்காம அசிங்கப்பட்டு நின்னனா அவ்வளவுதான், நீ இதை விட கேவலப்பட்டு போயிடுவ.
புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் உன்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணியும் கோவப்பட்டு போயிடுறாங்க.